இதுதான் வீடா?
ஆமாப்பா.
என்னடா அழுகுற? சும்மா அழுகாம படி. ஏய், எதுக்கு அழுதுட்டு இருக்கிற? படுறா சொன்னல. என்னடா இதுக்கப்புறம்? என்னடா இதுக்கப்புறம்? என்னடா இதுக்கப்புறம்? அவங்களுக்கு அவங்க அவங்க விளையாண்டாங்கன்னா அவங்களுக்கு போச்சு. நீ படுறா ஒழுங்கா. அவங்க கூட நீ சேர்ந்து நாளையில இருந்து அவங்க வந்தாங்கன்னு வச்சுக்கோ, நீ எழுந்துரு. சொல்லுடா. ஸ்னேக். அடுத்தது ஸ்னேக் ஸ்பெல்லிங் படி. படிடா.
என்னது? ஆமா. ஐயோ, ஒண்ணுமே தெரியாதே.
நீ கல் எடுத்து ஃபர்ஸ்ட் மண்டை உடைக்கலாம்.
இது வேண்டாம், அவன் மண்டையில விழுந்து செத்து போயிட போறான். வேற ஏதாவது குட்டிகள்லாம் எடு.
வீசுறேன். இந்த கல்லாம் எனக்கு வேண்டாம் சரியா? நாங்கள் வெளியிருந்து கேட்டுதான் இருந்தோம்.
அப்படியா?
ஏன்டா குல்?
ஆமா, இவ- இவங்க அம்மா சொன்னதெல்லாம் நான் கேட்டுக்கிட்டேன். எங்க அம்மா வராங்கடா. போடா டேய், போடா, என்ன போடா போடா போடா.
டேய், யாரா அது? கேட்டெல்லாம் திறந்திருக்குது, யார் வந்தது? இப்ப பாரு அவங்கள என்ன பண்றேன்னு. இன்னைக்கு அவங்கள பேசிக்கிறேன்.
ஐயோ, இன்னும் வரலையே ராகுல். ஓ ம் வரவே காணோம். ஐயோ கடவுளே, இன்னும் தூங்கிட்டு இருக்கோம். வா, எப்ப கூப்பிட்டு எப்ப வரேன்?
சாரிப்பா, கொஞ்சம் லேட் ஆச்சு. ஆமா, ராகேஷ் எங்க?
ஐயோ, அவன் காணோம்.
சரி வா, அவன் வீட்டுக்கே போய் தேடலாம்.
சரி வா. ஏய் ராகுல், உனக்கு ராகேஷோட வீடு தெரியுமா?
ஆ தெரியும்பா, உனக்கு தெரியுமா?
எனக்கு தெரியாததான் நான் உங்ககிட்ட கேட்கறேன்.
அவன் விளையாட்டுக்கு வருவானா இல்லை வரமாட்டானா?
ஐயோ, அவன் வரலைன்னா இன்னைக்கு மண்டே பொழக்கிறானா இல்லையான்னு பாரு.
சரி.
சரி, அவன் வர சரி. சரி, அவங்க அம்மா அன்னைக்கு நாங்கள் ஒரு நாள் போனோமா, அவங்கன்னா அவங்க அம்மா நல்லா ஸ்கிரிப்டு நல்லா அடிச்சு வச்சு படிக்க வைக்கிறாங்க.
ஆ ம்.
ஐயோ,
அப்போ இன்னைக்கு போகும்போது எங்கேயும் தெரியல தெரில.
ம்
ஏ, ஒரு நிமிஷம் நில்லு. இங்கே தான் எங்கேயோ அவன் வீடு இருக்கும். யாரு? ஆ, அதுதான் அங்கே இருக்குது பாரு.
இதா?
இதுதான். ஆமாம்
ஐயோ, இதேதான் வீடா?
ஏடா அழுகுற?
ஆமாப்பா.
சும்மா அழுகாம படி. ஏய், எதுக்கு அழுதுட்டு இருக்கிற? படுறா சொன்னல. கரெக்டா கரெக்டா படி.
உங்க அம்மா என்ன இவ்வளோ ஸ்கிரிப்டா இருக்கிறாங்க?
யாரோ எட்டி பார்த்த மாதிரியே இருக்குதே.
அன்னைக்கே பார்த்தேன் இங்கே.
நான் பார்த்தேன்.
டேய்,
இப்போ என்ன பண்ணலாம்?
சீக்கிரம் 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 சீக்கிரம்.
அவனும் படிச்சுட்டு இருக்கிறான், அவன் அழுத்துட்டும் இருக்கிறான், மெதுவாக இருக்கிறான்.
இப்ப டெஸ்ட் வைப்பேன். ஆமா.
அம்மா என்ன இப்படி இருக்கிறாங்க?
ஆமாப்பா, இப்போ எப்படியாச்சும் ராகேஷை கூப்பிட்டே ஆகணும்.
ம், இல்லைன்னா எந்த ஐடியாவும் நம்மளுக்கு கிடைக்காது.
ராகேஷ் எப்படியாச்சும் பிளான் போட்டு அவனை கூப்பிட்டே ஆகணும்.
ஒரே நிமிஷம் இருங்க. ஐயோ, எங்க அம்மா என்ன ஃபோன் பார்த்துட்டு இருக்கிறாங்க. இவங்க கொஞ்ச நேரம் உள்ள போயிருந்தா நம்ம பேசிட்டு வந்திருக்கலாம்.
ஏண்டா கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு சம்பாரிச்சு ஃபீஸ் கட்டினா உங்களுக்கு லீவ் விட்டா விளையாட்டு கேட்குதாடா? இந்த லீவில் படிக்கிறதெல்லாம் மறந்துடுறது. கடைசியில் முதல்ல இருந்து ஃபர்ஸ்ட் மிட் டைம்ல ஜீரோ மார்க் மொட்டை மார்க் வாங்கிட்டு வந்து வருத்தட தரது உனக்கு.
அம்மா, அவங்களுக்கெல்லாம் லீவ் விட்டாச்சுலம்மா, எனக்கும் லீவு வேணும்மா. என்னைய மட்டும் ஏம்மா படிக்க வைக்கிற? ராகுல்லாம் ஃபுட்பாலு, கிரிக்கெட்டு, அதுக்கப்புறம் நிறைய விளையாட்டு.
என்னடா என்னடா இதுக்கப்புறம் என்னடா இதுக்கப்புறம் என்னடா இதுக்கப்புறம் அவங்களுக்கு அவங்க அவங்க விளையாண்டாங்கன்னா அவங்களுக்கு போச்சு. நீ படுறா ஒழுங்கா. அவங்க கூட நீ சேர்ந்து நாளையிலேருந்து அவங்க வந்தாங்கன்னு வச்சுக்கோ, நீ அங்க எடுத்துரு, ஒழுங்கா படுறா படுறா ஒழுங்கா. ம் எவனா வீடு தேடி வருட்டு பாரு. உன்னை கெடுக்கிறதே அவங்க ரெண்டு பேர் தான்டா. என்ன அவங்க தான் யாரு? அந்த ராகுலும் அந்த பிரக்யா, அந்த அச்சு அச்சுன்னு சொல்லிட்டு ஒரு புள்ள வருமே கொண்டையை போட்டு மண்டையில, அந்த கொண்ட புள்ள தான். அந்த பிள்ளைங்கூட நீ சேராத சேராதன்னு எத்தனை டைம்ல சொல்றது? ஒழுங்கா படுறா. அவங்க ரெண்டு பேர் கையில மாட்டுட்டுண்டா அடி குடுக்குறேன் பாரு. அடி அடி படுற படுறா. கே ஃபார் என்னடா? K for K K K K படுற படுற படுற.
பட்டம்.
பட்டமா அதான் பத்தியாடா பத்தியாடா உனக்கு இங்கிலீஷ் ஏதாவது தெரியுதாடா தெரியுதாடா? இந்த லட்சணத்துல விளையாடுறது போற நம்ம. K for kite. படுறா சீக்கிரம், அடி வாங்காத என்கிட்ட, நல்லா அடி வாங்கிடுவேன்.
ஏ ஃபார் கைட்டு.
ம் அப்ப பேசாம படி.
ஆமா, அதுக்கு தமிழ்ல பட்டம்னு சொல்லுவாங்க.
அவங்களோட சேராதன்னு கேட்கறதே இல்லை.
இவன் கரெக்டான சொல்றேன். இவங்க அம்மா என்ன ஏன் இருக்கிறாங்க? என்ன மிஸ்ஸுக்கு கால் பண்றாங்க? நம்ம எப்படியாவது ராகேஷை காப்பாத்தி ஆகணும், இல்லைன்னா அவ்வளோதான் நம்ம.
படுறா, யார் தேடி வந்தாலும் அடி உழுக்கும் பாரு.
ஐயோ,
எஸ் ஃபார் சொல்லுடா. ஸ்னேக். அடுத்து ஸ்னேக் ஸ்பெல்லிங் படி. படிடா.
அம்மா சரிம்மா.
ஆ rabbit.
ஐயோ, Rabbit.
R A B B I T
R A B B I T
rabbit.
எதுக்குடா கொட்டாய் விடுற? டீ வேணுமா?
ஓ ஓ
சரி இரு, பால் சூடாக்கி ஹார்லிக்ஸ் போட்டு எடுத்துட்டு வரேன். சரியா?
சரிம்மா
படிச்சுட்டே இருக்கணும். நான் வந்து டெஸ்ட் வைப்பேன், இது எல்லாமே டெஸ்ட் வைப்பேன், ஓகேவா?
சரிம்மா.
ஐயா, அவங்க அம்மா போயிட்டாங்க, நம்ம கூப்பிடலாமா?
என்னது? ஆமா. ஐயோ ஒண்ணுமே தெரியாது.
ஐயோ, கவனிக்க மாட்ட மாட்டேங்கிறான். ஐயோ
எப்படியோ அவனை கூப்பிடுப்பா.
ஐயோ, எப்படி இவனுக்கு செகுடுன்னு நினைக்கிறப்பா. உன் மண்டை உடைக்கணும் ஃபர்ஸ்ட்.
ஆமா,
ஆ அச்ச, ஏய் இவனை ஏதோ கம் கல் எடுத்து மண்டை உடைக்கணும்ப்பா ஃபர்ஸ்ட்.
என்ன கல் எடுக்கிறதா சொல்ல?
நீ கல் எடுத்து ஃபர்ஸ்ட் மண்டை உடைக்கலாம்.
இது வேண்டாம், அவன் மண்டையில விழுந்து செத்து போயிட போறான். வேற ஏதாவது குட்டிகள்லாம் எடு.
ஏய் அவனுக்கு எப்படியோ மண்டையை உடைக்கணும். ஏய் இது இது அவன் மண்டையை உடைச்சினா அவன் எங்க நம்ம அந்த அம்மா படிக்க வச்சுருவாங்க. அவன் மண்டையில போட்டான் பாரு.
சீக்கிரமா போகணும்.
ஏய் எப்படியா படிக்கிற படிக்கிற பையன் மாதிரி படிச்சுட்டே இருக்கிறான்ப்பா. இந்த இது இது தூக்கி வீசுறேன்.
அம்மா எவன்டா அது? ஏய் நீங்களா? வாங்க வாங்க. தெரியலையே. அம்மா கை சொல்லுப்பா.
ஏன்னா அப்படி இருந்து உன்னை கூப்பிட்டு இருக்கிறேன், நீ கண்டுக்காம படிச்சுட்டு இருக்கிற.
ம்
எங்க அம்மா தான்டா படிக்க சொன்னாங்க. அம்மா
ராக்கி சமையல் உங்க அம்மா வந்து எங்களை அடிப்பாங்க.
உங்க அம்மா இப்ப வருவாங்களாடா?
தெரியலடா. ஏய் இப்பதான் எங்க அம்மா உன்னை பத்தி பேசிட்டு இருந்தாங்க.
அமைதியா பேசுறான். என்ன சொன்னாங்க உங்க அம்மா என்னைய? என்னடா தூக்கமாப்பா இருக்கிற?
ஆ, எங்க அம்மா நீ நல்ல புள்ளியாம்மா, நீயும் நல்ல பையனாம்மா, உன் கூட சேர சொன்னாங்கப்பா.
இந்த டக்காலே எனக்கு வேண்டாம், போய் சொல்ல.
ஆ அம்மா
எங்க வீட்லயும் ஒண்ணு போய்யா போய்யா போய்யா.
வலிக்குது வலிக்குது.
இந்த டக்காலாம் எனக்கு வேண்டாம் சரியா? நாங்க வெளியே இருந்து கேட்டுதான் இருந்தோம்.
அப்படியா?
ஏன்டா குரு?
ஆமா, இவங்க அம்மா சொன்னதெல்லாம் நான் கேட்டுக்கிட்டேன்.
எங்க அம்மா வராங்கடா. போடா
போடா, என்ன போடா போடா போடா.
டேய் யாரா அது? கேட் எல்லாம் திறந்திருக்குது, யார் வந்தது? டேய் டேய் யாரா அது? இந்த சைடு ஏதாவது போனாங்க? யாரோ போன மாதிரி இருந்தது. இந்த சைடு காணோம். இந்த சைடு பார்க்கலாம், இந்த சைடு யாரோ போன மாதிரி இருக்குது. டேய் டேய் ஒழுங்கா சொல்ற, யாரா வந்தாங்க? டேய் சொல்றா, சொல்லு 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 சொல்லு.
அம்மா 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 அம்மா
ம் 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 ஆ
அம்மா அம்மா ஃப்ரெண்டுமா
எந்திரா நீ முதல்ல. எந்த ஃப்ரெண்டு? எந்த ஃப்ரெண்டு?
ராகுலு
ம் ராகுலு
பிரக்யாமா.
பிரக்யா. இந்த கழுதைங்களை தானே நான் ரெண்டு பேர்த்தையும் திட்டிட்டு இருந்தேன். எங்கடா அவங்க? எங்க அவங்க?
மா ராகுல் அங்கம்மா, பிரக்யா இங்கம்மா.
ம் எங்க ராகுல் அங்கன்னு கண்ணை காட்டுற, எந்த சைடு?
அந்த சைடுமா.
இப்ப பாரு அவங்கள என்ன பண்றேன்னு. ம் இன்னைக்கு அவங்கள பேசிக்கிறேன். ம் இன்னைக்கு அவங்கள என்ன பண்றேன்னு பாரு. வரட்டும். டேய் கூப்பிடுறா கூப்பிடுறா, அவங்க ரெண்டு பேர்த்தையும் கூப்பிடு.
பிரக்யா, ராகுல்
வாடா வா, வாடா வா, இங்க வா, வாடா இங்க, இங்க வா, நில்லு இங்க. அவன் எங்கடா அந்த மண்டை கொண்டக்காரி?
அங்கம்மா.
வர சொல்லு. வா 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 மண்டை, வா வா
ஐயோ, நிஜமா வந்து அவங்க அம்மா கிட்ட மாட்டிட்டுமா?
வா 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 நீ வா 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 ஆண்டி வா வா வா.
ஆன்ட்டி
ம் என்ன எங்க வந்தீங்க?
ஆன்ட்டி நான் ஒன்றும் கூப்பிடல ஆன்ட்டி, நான் ஒன்றும் அவன் தான் ஆன்ட்டி.
ஆ யாரு?
ராகுல் தான் சொன்னான் அவனை எப்படியாவது நம்ம போய் கண்டுபிடிக்கணும்னு.
ஆஹ ஓ அப்படியா? நீ ஏன் தம்பி சொன்ன? வா வா இங்க வா இங்க வா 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 இங்க வா வா நீங்க வா வா இங்க வாமா வா. உனக்கு வீட்டுல படிக்கிறது ஒண்ணு இல்லையாம்மா?
லீவ் ஆண்டி, அதான் எங்க அம்மா விளையாட விட்டுட்டாங்க.
ஓஹோ, உங்க அம்மா விளையாட விட்டுட்டாங்களா? பத்தியாடா பத்தியாடா, படிக்காம அந்த பிள்ளை வந்து எப்படி ஊர் சுத்திட்டு இருக்குதுன்னு? நீ ஊர் சுத்த போலாம்னு நினைச்சிட்டு இருக்கிறேன்னு நீ?
ஆண்டி ஆண்டி நானு காலையில படிச்சேன், எழுதிட்டேன் ஹேண்ட் ரைட்டிங் புக்கெல்லாம்
ஆ ஆ அப்படியா? எழுதி படிச்சுட்டு தான் வர்றியா? பத்தியாடா பத்தியாடா, அந்த பிள்ளை எழுதி படிச்சுட்டு வருது. நீ ஒரு ஏபிசிடி கூட படிக்க மாட்டேங்கிற. நீ படிச்சியடா? நீ சிரிச்சுட்டே இருக்கிறடா.
படிச்சேன் ஆண்டி,
உன்னைய உன்னைய அடி பின்னி எடுத்துற. உட்காருங்கடா இங்க. நீங்க எல்லாம் படிக்கவே இல்லைன்னு தெரியும். இன்னைக்கு நீங்க இங்க உட்கார்ந்து படிக்கல, நீங்க உட்காருங்க.
படிச்சேன் ஆண்டி.
ஏய் உட்காரலன்னா இப்ப அடி விழுகும். நீ உட்காரா, படிங்கடா.
தள்ளுறா, அது என் புக்குடா.
யாராவது விளையாடுறதுக்கு போனீங்க பாரு.
அம்மா
டீயெல்லாம் இல்ல, உட்காருங்க.
இதுக்கு நம்ம விளையாடுறதுக்குன்னு வந்துடக்கூடாது. என்னோட கண்ணாடி வீட்டுக்கு வந்து நம்ம மாட்டிக்கிட்டோம்.
சீ, என்ன எதுக்குடி அடிக்கிற?
என்னடா அங்க அடிக்கிற சவுண்ட் எல்லாம் கேட்டு இருக்குது? படிங்கடா மூணு பேரு படிங்க. ரெண்டு அடி பின்னி எடுத்துரு. விழு படி. ஏய் படிங்க ஒழுங்கா, படிங்க படிங்க.